இந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்? குஷ்னை ராஜு பாய் அந்தேரி கிங்.
ரன்னிங் டைம்ல நாலு ஸ்கெட்ச் போடுவான்டா. ஆறு ரெட்டி ரெட்டி ஆளுங்க எல்லாரையும் சேர்த்து போடுவான்டா.
அதுக்கப்புறம் மறுபடியும் Meghna. I was crazy in love with her.
டேய், கேட் எடுத்து முடுறா. இங்க இருந்து ஒருத்த வெளியே போக கூடாது.
ராஜா, நான் எல்லா சினிமாவும் பார்த்திருக்கேன். எம்ஜிஆர் சண்டை போடுறத பார்த்திருக்கேன், சிவாஜி நடிப்பை பார்த்திருக்கேன், Rajni ஸ்டைலை பார்த்திருக்கேன், Kamal பல மாறுவேஷத்துல நடிக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா அவ்வளவு பேர்த்தையும் ஒரே நேரத்துல கொண்டு வந்திருக்க பத்தியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா. ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா? அவார்டு வாங்கிடுவேன் சொல்லி வாய்முள்ள அதுக்குள்ள சிவாஜி வந்துட்டாரு.